ஒரு கிராமத்தில் அருள் என்ற இளைஞன் இருந்தான். அவன் தன்னை எப்பொழுதும் ஒரு குறையாகவே நினைத்து கொள்வான். ஏனென்றால் அவனுக்கு வேலை இல்லை, மக்களிடம் அதிக பிரச்சனையாகவே உள்ளது. அவனை யாரும் கண்டுகொள்வதே இல்லை. எனவே அவன் மிகவும் சோகத்திலேயே இருப்பான். ஒரு நாள் காடு வழியாக போகும் பொழுது ஒரு சித்தன் அவனை பார்த்து சிரிக்கிறார். சித்தன் சொல்கிறார், கண்களை மூடாமல் உலகத்தை பாரு, நீ தேடுகிறது வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கும் அப்படி என்று கூறுகிறான். அருள் குழப்பமாக போகிறான். அந்த சமயம் மரத்திலிருந்து ஒரு பறவை அவனிடம் பேசத் தொடங்குகிறது. அந்த பறவை என்ன கூறியது என்றால், நீங்கள் அதிர்ஷ்டம் வராது என்கிறீங்க, ஆனால் நான் தினமும் முட்டை காக்க போராடினாலும் நாளைக்கான நம்பிக்கை இருக்கிறது அப்படி என்று அந்த பறவை சொன்னது. அருள் வியந்து பார்த்து கொண்டே சிறிது தூரம் நடந்து போகிறான். அங்கு ஒரு எறும்பு சிறிய தானியத்தை தூக்கி கொண்டு வருகிறது. எறும்பு கூறியது, நாம் சிறியவர்கள், ஆனால் நம் முயற்சி பெரியது. மெதுவாக இருந்தாலும் வெற்றிக்கு செல்லலாம் அப்படி என்று கூறியது. அதையும் கேட்டுக்கொண்டே அருள் நடந்து கொண்டே போனான். சிறிது நேரத்தில் நதியை கடந்தான். அப்பொழுது நதி கூறியது, என் வழியில் கல், மண், மரம் இருந்தாலும் நான் ஓடிக்கொண்டே போவேன். ஒரு தடை பார்த்து நான் குறை சொல்ல மாட்டேன், வழி மாற்றி முன்னே போவேன் அப்படி என்று கூறியது. அருள் ஆச்சரியத்தை அந்த சித்தனை மீண்டும் பார்க்கிறான். அருள் கூறுகிறான், சித்தா, இயற்கையெல்லாம் எனக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறதே. உடனே சித்தன் சிரித்தார். அதுதான் வாழ்க்கை. பறவை சொல்வது நம்பிக்கை, எறும்பு சொல்வது முயற்சி, நதி சொல்வது பயணத்தை நிறுத்தாதே. இதை புரிந்தால் வாழ்க்கை எளிதாக அமையும். அருள் மாற்றம் அடைகிறான். அவன் தினமும் முயற்சியை தொடர்கிறான். சிறிது நாட்களுக்கு அவனுக்கு வேலையும் கிடைக்கிறது, வாழ்க்கை சந்தோஷமும் பெறுகிறது. இதிலிருந்து என்ன தெரிந்து கொள்வது என்றால், குறை சொல்லாதே, வாழ்க்கை புரிந்து கொள், நம்பிக்கை, முயற்சி, தொடர்ச்சி, இதுதான் வாழ்க்கையின் ரகசியம்.